முருகனை நினச்சி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய கர்ம வினைகள் முற்றிலுமாக தீரும். தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிச்சயமா இதற்கு ஒரு சக்தி இருக்கு. இதை செஞ்சு பாருங்க. இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையான பரிகாரம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதற்காக காசு கொடுத்து கடையில் எந்த பொருளும் நீங்கள் வாங்க வேணாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, அது மாதிரி தீட்டு காலங்களில் ஏதாவது இருந்தது அப்படின்னா அவங்க செய்ய வேணாம். இதற்கு வந்து நம்ம எந்த செலவும் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய விபூதியை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரமே நம்ம செய்ய போகிறோம். விபூதிக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. இது கர்ம வினைகளையும் போக்கும். நமக்கு வந்த வினையும் சரி, வருகின்ற வல்வினையும் சரி, எந்த வினையாக இருந்தாலும், உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவாக இருந்தாலும், இப்போ நம்ம செய் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை போக்குவதற்கு இந்த ஒரு விபூதி போதும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொன்னால் கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதே வினை அப்படின்னு சொல்லுவார்ல அருணகிரிநாதர். அந்த முருகனோட பெயரை சொன்னாலே வந்த வினைகள் அனைத்தும் நீங்கும், நமக்கு நன்மைகளெல்லாம் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்குரிய இந்த திருநீரை வச்சு நம்ம முருகபெருமான மனதார வேண்டிக் கொண்டு இந்த எளிமையான பரிகாரத்தை செய்ய போறோம். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் பொடி பொடியாகும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் இருந்த இடம் தெரியாம போகும். வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டம் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு கவலை, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு கவலை. பணம் இருந்தாலும் இல்லாட்டியும் எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் சிலர் வாழ்க்கையில மட்டும் பார்த்தீங்கன்னா அளவில்லாத கஷ்டங்களும் தடைகளும் அவங்க அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இப்படியே போகுதே, முருகனை தான் தொடர்ந்து கும்பிடுறோம், ஆனால் முருகன் என் அப்பன் என் கஷ்டத்தை தீர்க்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு நினச்சி தீராத கஷ்டத்துல தவிக்கிறவங்க நிறைய பேர். தங்களுடைய பிரச்சனைகள் தீர வழி கிடைக்காதா அப்படின்னு திண்டாடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான முருகனோட மந்திரம் ஒரே ஒரு வரிதாங்க. அதை சொல்லி இந்த சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க கஷ்டமெல்லாம் கரையும். இதை எந்த நாள்ல செய்ய ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். இதை முருகனுக்கு உகந்த விசேஷமான தினங்கள்ல நீங்க ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக சொல்லப்படுவது செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில இதை ஆரம்பிக்கலாம். மற்றபடி அந்த நாள்ல செய்ய முடியல அப்படின்னா முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி, முருகன் பிறந்த நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்துல செய்யலாம். அது மட்டும் இல்லை, இப்போ பங்குனி உத்திரம் வரப்போகுது. அதனால அந்த மாதிரி முருகனுக்கு உகந்த பங்குனி உத்திர நாள், இப்போ தைப்பூசம்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனால் ஆடி கிருத்திகை வரும், அந்த மா நாட்களில் இப்படி முருகனுக்கு உகந்த நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில முதல்ல விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு குலதெய்வத்திற்கு ஒரு ரூபா காசை எடுத்து முடிஞ்சு வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியே வச்சிருங்க. காணிக்க வச்ச பிறகு முருகப்பெருமானோட சிலை இருக்கா, உங்கள் வீட்டில் படம் இருக்கா, அதை வந்து நல்லா அதுக்கு வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் சாமியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்குங்க. பூ வச்சு எல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிங்க. முருகன் படத்துக்கு நேராக உட்காந்து இதை செய்ய ஆரம்பிங்க. ஒரு மணப்பலகையோ இல்லை ஒரு பாயோ இல்லை ஒரு பாய் கூட எங்கள் வீட்டில் இல்லைங்க, சின்ன பாய் சாமி கிட்ட போடுற மாதிரி அப்படின்னா ஒரு சின்ன துணியாவது விரித்து அதற்கு அருகில் நீங்கள் முருகன் படத்துக்கு நேராக உட்காந்துக்குங்க. எந்த மந்திரத்தை சொன்னீங்கனாலும் அவசர அவசரமாக சொல்லக்கூடாது, அதனால் எந்த பலனும் இருக்காது. நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையும் உணர்ந்து அந்த மந்திரத்தோட பொருள் உணர்ந்து நம்பிக்கையோட பக்தியோட சொல்லணும். அப்பதான் முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். முருகனோட மந்திரத்தை சரியான முறையில் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அளவில்லாத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. நீங்கள் டைப் பண்ணுறது அப்படிங்கிறது எழுதுறது மாதிரி. இப்போ நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண நீங்கள் வந்து மனசில் நினைக்கிறீங்க இல்லையா, ஓம் சரவண பவ அப்படின்னு. அப்படி நினைக்கிறப்ப உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி நம்ம டைப் பண்ணுனாதானே இல்லை, அடிக்கடி முருக பக்தராக இருக்கிறவங்க நடுவில் அப்படியே நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படிங்கிறப்பெல்லாம் ஓம் சரவண பவ அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்குங்க. அதில் வந்து விபூதி வந்து நீங்கள் போட்டுக்குங்க. கொஞ்சம் விபூதியை அதில் போட்டுருங்க. ஒரு பாக்கெட் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு பாதி பாக்கெட்டை நீங்கள் போட்டு வச்சுருங்க. விபூதி வந்து புதுசாக நீங்கள் கடையில் வாங்கின விபூதியாக இருந்தால் ரொம்ப நல்லது. வாங்க முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் உள்ள விபூதியே நீங்கள் பயன்படுத்தலாம். கடையில் இருந்து புதுசாக ஒரு விபூதி பாக்கெட் வாங்கிட்டு வந்து அதை கொட்டி அதை பயன்படுத்தணும் அப்படின்னா இன்னும் சக்தி வந்து அதிகம். இப்போ அதில் விபூதியை கொட்டி வச்சிருங்க. முருகன் படத்துக்கு முன்னாடி நீங்கள் நெய்வேத்தியமாக என்ன உங்களால் முடியுதோ அதை செஞ்சு வைங்க. சர்க்கரை பொங்க இல்லை பாயாசம் இதெல்லாம் வைக்க எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு பால் இருந்தால் அதில் கல்கண்டு போட்டு ஒரு ஏலக்காய் தூளை போட்டு அப்படியே நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்போ அதை வச்சிருங்க. அதுக்கு முன்னால் முருகன் படத்துக்கு முன்னாடி அரிசி மாவு இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவு, அதில் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை, அது நாட்டு சர்க்கரையோ சாதா சர்க்கரையோ எதை வேணுனாலும் இருக்கலாம், அதை கலந்து அதை கொஞ்சம் வச்சிருங்க. இப்போ வச்சுட்டு ஒரு வேப்பிலை காம்பு இருக்கும் இல்லையா, காம்போட அந்த வேப்பிலை இணுக்கு இல்லை மாவிளையோட அந்த காம்பு இருக்கும்ல, அது நம்ம எழுதுவதற்காக அதை பயன்படுத்துகிறோம். இப்போ அந்த விபூதி இருக்கு இல்லையா, அந்த விபூதியில் வந்து ஓம் நமோ குமாராய நம அப்படிங்கிற அந்த ஒரு வரியை எழுதுங்க. கையில் கொஞ்சம் விபூதியை வச்சுக்குங்க. கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ நம்ம சொன்ன ஓம் நமோ குமாராய நம இதை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லணும். சொல்லிட்டு அந்த விபூதியை வந்து மறுபடி அந்த நீங்கள் ஏற்கனவே எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த விபூதியோட சேர்த்துறணும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து இதை அப்படியே அன்றைய நாள் முழுவதும் வச்சிருங்க. அடுத்த நாள் நீங்கள் இப்போ செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு புதன் ஓரை இல்லை பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே அந்த வந்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சிருங்க. இதை வந்து தினமும் நீங்கள் வந்து நெற்றியில் வந்து வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் தீரும். இதை ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சுட்டு நீங்கள் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு விட்டுடக்கூடாது. ஒரு சிலருக்கு உடனே வந்து பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவங்களோட கர்ம வினைகளின் அளவுக்கு ஏற்ப சற்று தாமதமாக நடக்கும். ஆனால் எந்த ஒரு வழிபாட்டுக்கும் எந்த ஒரு பரிகாரத்துக்கும் நிச்சயமாக சக்தி இருக்குது. அது நம்முடைய வாழ்க்கையில் வந்து பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுத்தும், நல்ல பலனை நிச்சயமாக தரும். உடனே எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கூட தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி இதற்கு அதிகம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியல அப்படின்னா செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் கூட நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். அந்த முருகன் படத்துக்கிட்ட வச்சுருக்கீங்கல்ல, அந்த சர்க்கரையும் பச்சரிசி மாவையும் கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு கார்டன்லேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ ஏதோ ஒரு இடத்துல மண்ணில் அதை போட்டுடுங்க. அதை எறும்பு சாப்பிட்றதன் மூலம் உங்களுடைய கர்ம வினையானது குறையும். நீங்கள் தினமும் எப்படி நெத்தியில் அந்த திருநீரை வச்சுக்கிறீங்களோ அதே போல் முருகன் படத்துக்கிட்ட கொஞ்சம் அந்த பச்சரிசி மாவையும் சர்க்கரையும் வச்சு தினமும் நீங்கள் போட்டு பாருங்களேன், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் போகும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.